மன்னருக்கு ஒரு முறை ஒரு மீனவன் மீன் கொண்டு வந்து கொடுத்தான். மீன் கொண்டு வந்து கொடுத்து விட்டு மன்னரிடத்தில் சொன்னான், மன்னவ பெருந்தகையே, இது நூதனமான அரிதான ஒரு மீன், அது உங்களிடம் இருப்பதுதான் சிறந்தது, அது நீங்கள் வாங்குவதுதான் சிறந்தது என்றான். உடனே மன்னவ பெருந்தகை அகமகிழ்ந்து அவனுக்கு 5000 பொற்காசுகள் கொடுத்தார். இப்படி ஒரு மீனவனுக்கு ஒரு மீனுக்கு பகரமாக 5000 பொற்காசுகள் கொடுத்ததை கண்ட மகாராணி அம்மையார் கொதித்தெழுந்தார். சாதாரண ஒரு மீனுக்கு இவ்வளவு பணமா? இவ்வளவு காசு கொடுத்து மன்னவ பெருந்தகையை வாங்க வேண்டுமா? அவனிடத்தில் காசை திரும்ப பெறுங்கள், பொற்காசை திரும்ப வாங்குங்கள் என்று அந்த மகாராணியார் கொதித்தார். அப்போ மன்னவர் சொன்னார், மன்னர் கொடுத்தது கொடுத்ததுதான், அதை திரும்ப பெறுவது மன்னருக்கு அழகல்ல என்றார். உடனே மகாராணி அம்மையார் சொன்னாங்க, ஏன் அது திரும்ப வாங்க முடியும்? அவனை அழைத்து அவனிடத்தில் இது ஆண் மீனா என்று கேளுங்கள், இல்லை அவன் பெண் மீன் என்பான். பெண் மீன் என்று சொன்னால் எனக்கு ஆண் மீன் தான்பா வேணும், இது தேவையில்லை கொண்டு போன்னு சொல்லுங்க. பிறகு அவனிடத்தில் இது பெண் மீனான்னு கேளுங்க, அவன் ஆண் மீனுன்னு சொன்னால் எனக்கு பெண் மீன் தான் வேணும் அப்படின்னு சொல்லுங்க. முன்னுக்கு பின்னாக மாற்றி பேசி அவனிடத்தில் மீனை கொடுத்து அந்த காசை திரும்ப பெறுவதற்குண்டான வழியை பாருங்கள் என்று மன்னரிடத்திலே இந்த மகாராணி அம்மையார் சொன்னதோடு மட்டுமல்லாமல் அந்த மீனவனை அழைத்தாள். உடனே மீனவன் வந்தான். மீனவன்ட்ட மகாராணி அம்மையார் கேட்டாங்க, ஏன்பா இது ஆண் மீனா என்று கேட்டார். உடனே அவன் கொஞ்சம் உஷாராயிட்டான். உஷாரா என்ன தெரியுமா பதில் சொன்னா, ஆணும் பெண்ணும் இவ்விரண்டின் கலவையையும் ஒருங்கே பெற்ற சிறப்புக்குரிய மீனாகும் இது. ஆண் பெண் இரண்டினுடைய கலவையையும் ஒருங்கே பெற்ற இந்த மீன் இந்த நாட்டை ஆளுகிற மன்னரிடத்தில் இருப்பதுதான் சிறந்தது என்று நான் முடிவு செய்ததால் மன்னவ பெருந்தகையிடத்தில் வந்து கொடுத்தேன் என்று அந்த மீனவன் சொன்னதும் அந்த மன்னர் மீண்டும் அகமகிழ்ந்து மறுபடியும் ஒரு 5000 ரூபா பொற்காசு எடுத்து கொடுத்தார். அப்படி கொடுக்கிற பொழுது, அதை இவன் பெறுகிற பொழுது அதிலிருந்து ஒரே ஒரு தங்க நாணயம் மட்டும் கீழே விழுந்து அப்படியே உருண்டோடியது. உடனே இந்த மீனவன் என்ன செஞ்சான் தெரியுமா? அந்த உருண்டோடிய ஒரு நாணயம் எங்கு சென்றது என்று ஓடிப்போய் தேடி பிடித்து அதை எடுத்தான். ஒரே ஒரு காசுதானே, அது விழுந்தால் விழுந்து விட்டு செல்லட்டுமே, யாராவது பணியாளர்கள் எடுத்துக்கொள்ளட்டுமே என்ற எண்ணம் இவனுக்கு இல்லாமல் அந்த ஒரு காசை தேடி பிடித்து எடுத்திருக்கிறான். பார்த்தீர்களா, இவன் எவ்வளவு பெரிய பேராசைக்காரனாக இருக்கிறான் என்று மகாராணி இப்படி சொன்ன பொழுது அந்த மீனவன் தான் சமயோஜித புத்தியுடையவனாயிற்று. அவன் சொன்னான், மகாராணி அம்மையாரே, அந்த காசின் மீது பேராசை கொண்டு நான் ஓடவில்லை, பேராசைப்பட்டு நான் அதை எடுக்கவில்லை. அந்த காசிலே மன்னரின் திருமுகம் பொறிக்கப்பட்டிருக்கிறது, மன்னரின் திருவுருவம் அதில் இருக்கிறது. காசு கீழே விழுந்திருக்கிறது, யாரேனும் கவனம் இல்லாமல் அதை மிதித்தால் என் மனம் வலிக்கும், என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது, எனவே அதை எடுக்கச் சென்றேன் என்றான். உடனே மன்னவர் மீண்டும் அகமகிழ்ந்து 5000 பொற்காசுகளை இன்னும் அதிகமாக கொடுத்தாராம். சொல்ல வர்ற விஷயம் என்னென்னா, பெண்கள் கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னாலே வீட்டில் பாதி செலவு குறைஞ்சிரும்.